Hi friends, welcome to lovelymomanddaughter channel. நம்ம இராமாயணம் தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் பரசுராமர் கதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் ராமரிடம் பரசுராமர் தோல்வியடைதல் பற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Let's go.
பரசுராமரை எதிர பார்த்ததும் தசரதனுக்கு பயம் வந்துருச்சு. சத்திரியர்களை வேரோட அழிச்ச இந்த பரசுராமன் தன்னுடைய மகனான ராமனை ஏதாவது செஞ்சுடுவானோ அப்படிங்கிற பயம் தசரதருக்கு இருந்தது. எதிர வரும் பரசுராமரை யாரோ அப்படின்னு நினைச்சு ராமரும் பரசுராமனை பணிஞ்சு வணங்கினாரு. பரசுராமனுக்கு கோபமே தனியலை. ராமரை பார்த்து, ராமா, இந்த பழுது போன சிவதனுச ஒடிச்சதால நீ வீரனாகிட முடியாது. நீ வீரன்னா என்னோட வந்து போரிடு அப்படின்னு பரசுராமன் சொல்றான். அதற்கு தசரதர், பரசுராமா, உனக்கு சாதாரண மக்களாகிய நாங்கெல்லாம் சமமா? உன் வீரத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ராமனோ சின்ன பையன். ராமன் தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா உன்னுடைய கோபத்தை தணிச்சு பொறுத்து அவனுக்கு அருள் செய் அப்படின்னு தசரதர் பலவாறாக பேசி அழுது கெஞ்சி போராடினார். அதற்கு கொஞ்சம் கூட அசட்டை செய்யாம பரசுராமன், ராமன் முறிச்ச சிவதனுசு பழசு அப்படின்னும், ராமனால் முடிஞ்சா என் கையில் இருக்கும் விஷ்ணு தனுசை முறிச்சு ராமன் வீரன் அப்படின்னு நிரூபிச்சு காட்டட்டும் அப்படின்னு பரசுராமர் சொல்றார். ராமர் பரசுராமர் கையில் இருந்த விஷ்ணு தனுசை வாங்கி அதை வளைச்சு நான் பூட்டினார். அம்ப குறிப்பார்த்து, பரசுராமரே, நீ ஜமத்கனியோட பையன், தவம்லாம் செஞ்சவர், உம்ம கொல்லல் தகாது. ஆனா நான் இந்த அம்ப வில்லில் பூட்டிட்டா அதற்கு ஒரு இலக்கு வேணும் அல்லவா? இப்போதே சொல், என் அம்புக்கு எது இலக்கு அப்படின்னு கேட்டாரு ராமர். பரசுராமர் திகைச்சு போயிட்டாரு. ராமா, நீ யார் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ராமபாணத்திற்கு இலக்காவது யார்? ராமா, உன் அம்புக்கு என்னுடைய தவத்தின் வலிமையை நான் தரேன் அப்படின்னு சொல்லி வில்ல தளர்த்தினார் பரசுராமர். பரசுராமரை மறுபடியும் தவம் செய்ய சொன்னாரு ராமர். ராமருக்கு சக்தி வாய்ந்த அந்த கோதண்டம் கிடைச்சது. ராமரை வணங்கி விடை பெற்று போனார் பரசுராமர். பரசுராமரால ராமருக்கு எந்த துன்பமும் இல்லை அப்படிங்கிறதையும், பரசுராமன் ராமனால தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு தசரதர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் எல்லாருமே அயோத்தி நகர் போனாங்க. எல்லாருமே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தாங்க.
அப்போ ஒரு நாள் கைகேயியோட சகோதரர் யுதாசித்து வந்து தம்முடைய தகப்பனார் வந்து தம் பேரன்களை பார்க்க விரும்பியதாக சொல்லி அவர்களை அழைத்து வர சொன்னதாக அவன் வந்து சொல்றான். அதனால தசரதர் வந்து தன்னுடைய மகனான பரதனையும் சத்ருக்னனையும் கேகய நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ராமர் அதிகாலையிலே எழுந்து நீராடி தன்னுடைய அத்தனை வழிபாடுகளையும் முடிச்சு தாய் தந்தையர் அப்புறம் குருவான வசிஷ்டரையும் வணங்குவார். சீதைக்கும் வேதங்களை உபதேசிப்பார். ஏழை எளிய மக்களுக்கு எல்லாம் உதவி செஞ்சுட்டு வந்தார். மக்கள் மனசுல ராமர் நீங்காத இடத்தை பிடிச்சாரு. ராமரும் அயோத்தியில மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் காலையில தசரதர் நீராடிட்டு கண்ணாடி முன் நின்று தன்னுடைய தலைமுடியை ஒழுங்குபடுத்திட்டு இருந்தபோது அவருடைய காது கிட்ட ஒரு நரைமுடிய பார்த்தாரு. உனக்கு முதுமை வருது, முதுமை வந்தா மரணம் வரும், மரணம் வரத்துக்கு முன்னாடி இறைவனுடைய சரணத்தை அடையணும். இத்தனை காலம் வந்து மக்களுக்கு உழைச்ச, இனி உன் உயிருக்கு உழைப்பாய் அப்படின்னு நரைமுடி வந்து எச்சரிக்கை சொல்றது போல இருந்தது அவருக்கு. மரணத்துக்கு முன்னாடி காட்டுக்கு போய் முக்தியை அடையணும் அப்படின்னு விரும்பினார் தசரதர். ராமருக்கும் சீக்கிரமாகவே முடிசூட்டி விட்டு துறவரம் போனோம் அப்படின்னு விரும்பினார் தசரதர். இதோட bala kandam இங்க முடியுது. லாஸ்ட் வீடியோஸோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.